இப்ப போனா சும்மா போக கூடாது இல்ல போறப்ப ஒரு எலுமிச்சம்பளம் மாவு வாங்கிட்டு போனோம் அது எஜமானர் கூப்பிடுறாரு எஜமானர் கூப்பிடுறப்ப உங்களுக்கு எலுமிச்சை மழம் எடுத்துட்டு போற மாதிரி ஒரு பேப்பரை எடுத்துட்டு போய் சட்டமன்றத்துல முதலமைச்சர் சொல்றாரு நீங்க எதிர்க்கட்சியா இருக்கிறீங்க டெல்லியை வலியுறுத்தி நீங்களும் நிதியை கேளுங்க அப்படின்னு முதலமைச்சர் வலியுறுத்தி எடப்பாடி செய்கிறார் முதலமைச்சர் சொன்ன பிறகு ஒரு எதிர்கட்சி தலைவர் நீங்க வந்து எங்களுக்கான எங்கள் மாநிலத்திற்கான உரிமையை கொடுங்க அப்படின்னு அந்த சட்டமன்றத்திலேயே இவங்க தோளில் ஏறி உக்காந்து ஜெயித்த பாஜக எம் எம்எல்ஏக்கெல்லாம் இங்கே இருக்காங்க அதே சட்டமன்றத்தில் அவங்கள நோக்கி கூட பேசலாம் வேறு நீங்கள் போய் டெல்லிக்கு பேசணும்னு இல்லை அந்த சட்டமன்றத்தில் அதை சொல்லலாம் இது என்னமோ நைட்டில் எங்கேயோ இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி நைஸாக போகிறேன் கட்சி ஆஃபீஸாக பார்க்க போகிறேன் அப்படிங்கிறது வந்து அப்புறம் அங்கே அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு ஏன் நீங்கள் சொல்லணும் நான் அமித்ஷாவை பார்க்க போகிறேன் உள்துறை அமைச்சரிடம் தமிழ்நாட்டின் உரிமைகளை கேட்க போகிறேன்னு ஃபர்ஸ்டே சொல்லலாமே கேட்டிருந்தோம் நான் கேட்டிருக்கேன் கொடுத்தால் தமிழ்நாட்டின் உரிமைகளை பேசுவேன் தமிழ்நாட்டின் உரிமைகளை பத்தி பேசுவதற்காக அமித்ஷா எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு நம்புறேன் அப்படின்னு சொல்லணும்ல நான் வந்தது வந்து கட்சியால் உலகத்துக்காக தான் வந்தேன் கட்சியால் உலகத்தை திறக்க தான் வந்தேன் அப்படின்ட்டு அவர் ஃபோட்டோவை மாட்டிக்கிட்டு அவரே கீழே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு படம் இல்லை ஏற்கனவே வந்து பாஜகவில் தான் நான் தோல்வி அடைஞ்சேன் ஜெயக்குமார் பேசினார் ஆமாம் இன்றைக்கும் வந்து சி வி சண்முகம் அதை விட அதிகமாகவே பேசினார் அவர் எப்படி அதிகமாக பேசுவார் அவர் ஏன்னா அவர் உள்ளேருந்து வரும் அது அதனால் அவர் வந்து அப்படி கொஞ்சம் இதாக அன்வர் ராஜா இன்றைக்கும் அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துகிறாரு அப்படி இருக்கும்போது பாஜகவோட கூட்டணி எப்படி கன்ஃபார்ம் பண்ண முடியும் இல்லை பாஜகவோட கூட்டணிங்கிறது தானே தெரிஞ்சது தானே பேர் வேறு எதுக்கு இங்கேருந்து போயிருக்க போகிறாங்க ஒரு ஒரு என்னென்னா இவங்க யாராவது அதிருப்தின்னு ஏன் சொல்கிறாரு கூட்டணி இல்லைன்னு அதே அதே நீங்கள் சொல்கிற அன்வர் ராஜா கூட்டணி பேச்சுவார்த்தை இங்கே நடக்கல அப்படின்னு இருந்துச்சுன்னா அவர் என்ன சொல்லணும் மாநில உரிமைக்காக தான் எங்கள் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் போனாரு அதனால் இதில் என்ன இருக்குதுன்னுலாம் சொல்லியிருக்கணும் தெரிஞ்சிருச்சுல அவருக்கு இப்போ அன்வர் ராஜாவுக்கு தெரிஞ்சனால தானே அவர் வந்து எனக்கு அதிருப்தியாக இருக்குது கொள்கை கொள்கையை விட்டு போகுது அதிமுக அப்படின்னு அவர் வந்து ஏன் பேசுகிறாரு அந்த நிலை ஏன் வருது அப்போ அவருக்கு தெரியுது இதுதான் நிலைமை அப்படிங்கிறது கட்சி நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கு தெரியுது இது வந்து கொண்டு போய் யஜமானர்கிட்ட கொண்டு போய் கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரியுது